Hello guys, welcome to samu tnpsc. இன்றைக்கி நாம 2019 நடந்த பொது அறிவு, அதாவது ஜென்ரல் நாலேஜ் தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஆல்ரெடி பொது தமிழ் வந்து பார்த்தாச்சு. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஆல்ரெடி வந்து நம்ம குரூப் 4 வந்து ஸ்டார்டிங்லேருந்து எங்கே எப்பப்போல்லாம் நடந்ததோ அதனுடைய கொஷின்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதே மாதிரி அசிஸ்டன்ட் ஜெயிலர் கொஷின்ஸும் போட்டிருக்கோம், விஏஓ கொஷின்ஸும் போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்தது இன்னும் 2022 ஓடைய குரூப் 4 கொஷின்ஸ் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. அதை முடிச்சுட்டு குரூப் 2 அண்ட் குரூப் 1, அதுக்கப்புறம் வந்து குரூப் 2A questions எல்லாமே வந்து ஒரு டைம் பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸிமம் வந்து கொஷின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற ஐடியா வந்து நமக்கு நல்லாவே வந்து தெரியும். அதே மாதிரி அந்த கொஷின்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றதும் தெரியும். ஓகேங்களா? அது இல்லாமல் கரண்ட் ஈவெண்ட்ஸும் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் போகலாம். 101. இது வந்து கிரகம், இயற்கை துணைக்கோள்கள், அதாவது என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அதுக்கு வந்து எத்தனை துணைக்கோள்கள் இருக்குது அப்படின்றத இதனுடைய கொஷின். ஓகேங்களா? செவ்வாய்க்கு எத்தனை துணைக்கோள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 துணைக்கோள் தான் இருக்குது. ஓகேங்களா? 2 தான் இருக்குது. வியாழனுக்கு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? 63 துணைக்கோள்கள் இருக்குது. சனிக்கு வந்து அதை விட கொஞ்சம் 1 2 கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? வியாழன் தான் அதிக துணைக்கோள்களை கொண்டது, அதை விட ஒரு 1 இல்லை 2 வந்து கம்மியாக இருக்கிறது வந்து சனி. ஓகேங்களா? சனிக்கு எத்தனை துணைக்கோள்னா 60 துணைக்கோள்கள். யுரேனஸ் வந்து 27 துணைக்கோள்கள். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து இதனுடைய ஆன்சர். அடுத்து 102 பார்த்தீங்கன்னா மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படும் சேர்மம் என்னன்னா K2Cr2O7. ஓகேங்களா? இது K2Cr2O7 அப்படின்னா பொட்டாசியம் டைக்ரோமேட். ஓகேங்களா? இதை வச்சு தான் வந்து ஒருத்தர் வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க. அடுத்து 103, 100% அதாவது 100% சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில் நிறுவனம் எதுனா டெல்லி மெட்ரோ ரயில் நிலையம். ஓகேங்களா? எது ஸ்டார்ட் பண்ணாலும் டெல்லி தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து 104 பார்த்தீங்கன்னா G20 கண்காணிப்பு குறிப்பின்படி 2020ஆம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி என்னவாக இருக்கும்? அப்போ 7.5%. அப்போது 2023 இந்த வருஷத்துக்கு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸில் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது 105, 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சிறு பிளவு ஆண்டு. ஓகேங்களா? 1961. இதில் பார்த்தீங்கன்னா 1921, அதே மாதிரி 51, அடுத்து 61, அதாவது பெரும்பிரிவினை ஆண்டு, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, சிறு பிளவு ஆண்டு, இந்த மாதிரிலாம் வரும். ஓகேங்களா? சிறு பிளவு ஆண்டுனா 1951. அடுத்தது 106, நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா சஹாரா பாலைவனத்தில் தான் இருக்குது. எது? இந்த நூர் காம்ப்ளெக்ஸ். ஓகேங்களா? அடுத்து 107, பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? 2019ஆம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தின கொண்டாட்டம் சீனாவில் நடைபெற்றது.
அடுத்து அதன் மைய கருத்து காற்று மாசு. ஓகேங்களா? இது ரெண்டுமே சரி. ஓகேங்களா? 108 ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள் என்னன்னா அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி இருக்குது? ஓகேங்களா? அந்த ஜன்தன் யோஜனா இருக்க மாதிரி நிறைய யோஜனாஸ்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து எது இப்போ ஃபெமிலராக போயிட்டுருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா அதனுடைய என்ன குறிக்கோள் அப்படின்றத மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? அடுத்து 109 பிரான்சில் உள்ள கட்சி முறை என்னன்னா பல கட்சி முறை. இப்போ ஒரு கட்சி அப்படின்னா எங்கே எந்தெந்த நாடுகள், அதே மாதிரி இரு கட்சி அப்படின்னா நைன்த்தில். ஓகேங்களா? நைன்த் லெசனில் வந்து பாலிட்டியில் வரும். ஓகேங்களா? ஒரு கட்சினா யார் வருவாங்க, இரு கட்சினா யார் வருவாங்க, பல கட்சினா யார் வருவாங்க, அந்த மாதிரி. ஓகேங்களா? நம்ம இந்தியாலாம் வந்து பல கட்சி முறை தான். இரட்டை கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து இரட்டை கட்சி தான் வருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 110 மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை என்ன அப்படின்னா ஜல் சக்தி. இப்போதான் நம்ம இதை வந்து ஃபேமஸாக நம்ம பார்த்துட்டு வரோம், ஜல் சக்தி அபியான். ஓகேங்களா? ஜல் சக்தி அப்படின்னா நீர் பாதுகாப்பை பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்தது 111 மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் என்ன அப்படின்னா காண்ட்லா, மேற்கு கடற்கரை. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறோம், வடக்கு, தெற்கு, இது வந்து கிழக்கு, மேற்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்க ஆப்ஷன் எங்கே இருக்குது, கொல்கத்தா. இப்போ கொல்கத்தா பார்த்தீங்கன்னா கொல்கத்தா வந்து இந்த சைடு இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது வந்து மேற்கு கடற்கரைனா இந்த பக்கம் வரும். ஓகேங்களா? சென்னைனா தெற்கு சைடு வரும். ஓகேங்களா? பாரதீப் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா ஒடிசாவில். ஓகேங்களா? ஒடிசா வந்து இந்த சைடு இருக்கும். ஸோ இது வராது. அப்போ காண்ட்லா தான் வந்து மேற்கு கடற்கரையில் அமைந்திருக்கிற பெரிய துறைமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு. ஓகேங்களா? இந்த மேற்கு கடற்கரை காண்ட்லா. ஓகேங்களா? அடுத்தது 112 பார்த்தீங்கன்னா கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளை இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிர்களை தோற்றுவிக்கும் செயல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கீழ்நிலை உயிர்களில் சில சமயத்தில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காம அதுவே இனச்செல்களாக செயல்பட்டு ஒரு புதிய உயிரியை தோற்றுவிக்கும் செயல் தான் வந்து என்னன்னு சொன்னாங்கன்னா முழு சேர்க்கை. ஓகேங்களா? ஹோலோகாமி அப்படின்னு சொல்லுவாங்க, முழு சேர்க்கை. ஓகேங்களா? அடுத்தது 113 பார்த்தீங்கன்னா இடம் கிளர்ச்சியில் ஈடுபட்ட தலைவர்கள் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? டெல்லியில் யார் யார் வந்து ஈடுபட்டாங்கன்றது, மத்திய இந்தியாவில் யார், லக்னோவில் யார், கான்பூரில் யார். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பகதூர் ஷா, இரண்டாம் பகதூர் ஷா தான் வந்து ஈடுபட்டிருப்பாரு. மத்திய இந்தியாவில் ராணி லக்ஷ்மி பாய் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? லக்னோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் மஹால். அடுத்தது கான்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாந்தியா தோப். ஓகேங்களா? இவங்களா தான் வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க.
1857 ஓகேங்களா. 1857 நடந்த கிளர்ச்சியில் இவங்கெல்லாம் வந்து இந்தந்த இடத்துல ஈடுபட்டிருப்பாங்க. அடுத்து 114 பார்த்தீங்கன்னா முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவன் விழிப்புணர்வு ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீட்டூர் சீனிவாசராவ் ஓகேங்களா. நடுவன் விழிப்புணர்வு ஆணையத்தினுடைய ஆணையர். அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படுகிறதுனா கன்சியூமர் ஓகேங்களா, மேக்னா கார்ட்டான்னு சொல்லுவாங்க, நுகர்வோரினுடைய மகா சாசனம்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அடுத்தது 16 குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் டேஸ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கிறார். அதாவது பிரசிடென்ட், அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் ராஜ்யசபாவில் இருப்பாங்க இல்லையா அவங்க ஓகேங்களா. அவங்களாம் எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா மறைமுக தேர்தல். இப்போ நேரடி தேர்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா எம்பி எலெக்ஷன் ஓகேங்களா, அதாவது லோக்சபாவில் இருக்கிற எம்பிஸு, அதுக்கப்புறம் இப்போ ஸ்டேட்டுன்னு வரும்போது எம்எல்ஏ ஓகேங்களா, அவங்களா தான் வந்து நம்ம நேரடியாக இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் பஞ்சாயத்து, இதெல்லாம் வந்து நம்ம நேரடியாக தேர்ந்தெடுக்கிறோம். அடுத்தது 117 பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் ஓகேங்களா. அடுத்தது ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். இது ரெண்டுமே வந்து சரியானதுதான் ஓகேங்களா. ஸோ ரெண்டுமே சரி. அடுத்து 118 பார்த்தோங்கன்னா காரங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி? காரங்கள் நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தரும் சேர்மங்கள் காரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவை நீல லிட்மஸ் தாளை சிவப்பு லிட்மஸாக மாற்றும். துத்தநாகம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிட்டு சோடியம் ஜிங்கேட்டை வந்து தருகிறது. இவை பீனாப்தலுடன் நிறமற்றதாகவும் மெத்தில் ஆரஞ்சுடன் இளம் சிவப்பு நிறத்தையும் தருகின்றன. இதில் எது சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் மட்டும் தான் சரி, இது ரெண்டும் வந்து தவறானது. அதனுடைய பண்புகள் நம்ம படிச்சதாவே வந்து கண்டிப்பாக இதை ஈஸியாக பண்ணிடலாம். அதாவது காரங்கள் வந்து நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு OH ஓகேங்களா, ஹைட்ராக்சைடு அயனை தான் தரும் ஓகேவா, இது சரி. நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும் ஓகேங்களா. ஆனால் துத்தநாகம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிட்டு சோடியம் ஜிங்கேட்டு, இது வந்து தவறு. அதே மாதிரி இவை பீனாப்தலுடன் நிறமற்றது. அதாவது இது எதுக்கு வரும்னா அமிலத்துக்கு தான் வந்து ஃபீனாப்தலுடன் வினைபுரிந்து நிறமற்றதாக வரும் ஓகேங்களா. இது வந்து தவறு. அமிலத்துக்கு தான் இந்த பண்புகள் வரும், காரத்துக்கு வந்து வராது ஓகேங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 119 சமத்துவ உரிமை. அதாவது இப்போ சமத்துவ உரிமை எந்த விதிகள்லேருந்து எந்த விதிகளை சொல்லுது, சுதந்திர உரிமை எந்த விதி, அரசியலுக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை என்ன, சமய சுதந்திர உரிமை என்ன அப்படின்றது ஓகேங்களா. இப்போது சமத்துவ உரிமை அப்படின்னா விதி 14லேருந்து 18 வரைக்கும் ஓகேங்களா. இதில் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை வரும், அதுக்கப்புறம் சுதந்திர உரிமை வரும், அதுக்கப்புறமா தான் சமய சுதந்திர உரிமை வரும் ஓகேங்களா. அப்போ சமத்துவ உரிமைனா 14லேருந்து 18, சுதந்திர உரிமை அப்படின்னா 19லேருந்து 22 ஓகேங்களா. நமக்கு ஏஜ் அந்த 18 ஏஜ் கம்ப்ளீட் ஆகிட்டு 19 போவாங்களா, அப்போ தான் நமக்கு சுதந்திரமாகவே செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைனா விதி 32. ஓகேங்களா? சமய சுதந்திர உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 28. அடுத்தது 120 பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது? பிரிட்டிஷ் இந்தியாவில்னு பார்க்கும்போது 1921லேருந்தே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது 121 கொஷின், பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட இந்த பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த வருஷம் அப்படின்னா 1924. ஓகேங்களா? இதில் வந்து தேமானினா எந்த சமயம், சீரா புராணம் எந்த சமயம், பகவத்கீதை எந்த சமயம், இது எல்லாமே ரொம்ப சிம்பிள் ஈஸி தான். தேமாவணினா கிறிஸ்துவ சமயம். ஓகேங்களா? சீரா புராணம் இஸ்லாம். ஓகேங்களா? அடுத்தது பகவத்கீதை இந்து. ஓகேங்களா? அடுத்தது திரிபீடகம், திரிபீடகம்னா புத்தம். ஓகேங்களா? அடுத்தது 123 RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் எதுனா மொஹஞ்சதாரோ. ஓகேங்களா? RD Banerjee 1922 தான் வந்து மொஹஞ்சதாரோவை கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து 124 முகலாயர்கள் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா செர்ஷா தான். ஓகேங்களா? நவீன நாணய முறையினுடைய தந்தை அப்படின்னு சொல்லப்பட்டவர் செர்ஷா. அடுத்தது 125 2017 to 18 தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. $2200. ஓகேங்களா? தனிநபர் வருமானம். அடுத்தது உத்கல் சமவெளி வந்து எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. உத்கல் ஒடிசா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 127 0 டிகிரி தீர்க்க ரேகையும் 0 டிகிரி அச்சரேகையும் காணப்படுவது எதுனா தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் தான் வந்து காணப்படுதாமா. 0 டிகிரி தீர்க்க ரேகை 0 ரெண்டுமே வந்து தீர்க்க ரேகையும் அச்சரேகையும் 0 டிகிரியில் இருக்கிறது எங்கன்னா தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. அடுத்து பன்றி காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் எதுனா H1N1 virus. ஓகேங்களா? அடுத்து 129 ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்வது எதுனா செர்டோலி செல்கள் தான். ஓகேங்களா? ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்வது செர்டோலி செல்கள். இது வந்து எது சரி எது தப்புன்றது. இரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளே சிறந்தவை. சிரைகளில் இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். இது ரெண்டுமே சரியானதுதான். இரத்த மாதிரிகளை எடுக்கிறதுக்கு தமனியை விட சிரைகள் தான் சிறந்தவையாக இருக்கும். சிரைகளில் தான் ஏன்னா ரத்த அழுத்தம் வந்து குறைவாக இருக்கும். அதனால பின்வரும் ஒரு வித்திலை தாவரங்கள் பற்றி கூற்றுகளில் தவறானது என்னன்னா விதை வந்து ஒரு வித்திலையை கொண்டது. ஆமாம். அதுக்கு அடுத்தது இலைகளில் இணைப்போக்கு நரமமைவு வந்து காணப்படும். சல்லிவேர் தொகுப்பு வந்து காணப்படும். ஒரு வித்திலையில சல்லிவேர். ஐந்தங்க மலர் வந்து காணப்படுகிறது. இது வந்து தவறு, இது மட்டும் தான் தப்பு. ஒரு வித்திலை அப்படின்னு பார்த்தோம்னா விதை வந்து ஒரே வித்திலை தான் இருக்கும். இலைகளில் இணைப்போக்கு நரமமைவு வந்து காணப்படும். சல்லிவேர் தொகுப்பு உடையது.
அடுத்தது மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது. உடல் செல்களில் மட்டும் நடைபெறுகிறது. மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது. 2n குரோமோசோம்கள் நிலைநிறுத்தப்படுகிறது. இரு இருமய செல்கள் தோன்றுகின்றன. இதில் எது அப்படின்னா பி ஆப்ஷன் தான் தப்பு. மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது அப்படின்றது தவறானது. ஓகேங்களா? அடுத்தது 133 பின்வருவனவற்றுள் தவறானவை எவை? Na2CO3 sodium carbonate கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுகிறது. அடுத்ததா செகண்ட் ஆப்ஷன் NaHCO3 அப்படின்னா சோடியம் பைகார்பனேட். ஓகேங்களா? பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. இப்போ இந்த பேக்கிங் சோடா வச்சு நம்ம என்ன பருத்தி லினன் துணிகளையா வெளுக்கிறோம்? ஓகேங்களா? சாப்பாடுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்து CaSO4 half H2O, இது வந்து கால்சியம் சல்ஃபேட் வரும். இது வந்து முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்கிறதுக்கு பயன்படுது. அடுத்தது CaOCl2 ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. இது வந்து தவறானது. ஓகேங்களா? கால்சியம் ஆக்சிக்ளோரைட் ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தவறானது. அப்போது இதுவும் இதுவும் தவறானது. ஓகேங்களா? அடுத்தது 134 40 சென்டிமீட்டர் வளைவு ஆரமுடைய குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு 40 சென்டிமீட்டர். ஓகேங்களா? 40 சென்டிமீட்டர் வளைவு ஆரமுடைய குவியாடியினுடைய குவிய தொலைவு. இப்போ எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க? 40 சென்டிமீட்டர்னா அதனுடைய குவிய தொலைவு அதை வந்து டிவைட் பை 2ன்னு போட்டிங்கன்னா 20 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போ இது மேக்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது 135 கொஷின். ஒரு நபர் ஒரு கதவை அதன் முனையில், அதாவது கைப்பிடியில் 10 எண் அளவு விசையை செலுத்தி திறப்பார். அதில் அதே கதவை அதன் மையப்பகுதியிலிருந்து திறக்க தேவைப்படும் விசையின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனுடைய மூலையில் வந்து எவ்வளோன்னா 10. ஓகேங்களா? 10 அளவு வந்து இது பண்ணுறாங்க. அப்போது நடுவில் இருந்து திறக்கணும் அப்படின்னா மூலையில் திறக்கிறதுக்கு 10 எண் அப்படின்னா அதை விட 2 மடங்கு வேணும். ஓகேங்களா? 2 மடங்கு என்ன வேணும்? அதனுடைய விசை வந்து வேணும். அப்போ 10 × 2 20. ஓகேங்களா? அடுத்தது 136 முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் யாருன்னா அலெக்சாண்டர் வோல்டா. ஓகேங்களா? அதனால தான் மின்கலத்தை வந்து வோல்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இதில் மேக்ஸு நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது 149 சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளதுன்னா ஆர்டிகல் 21. ஓகேங்களா? சுத்தமான குடிநீர் பெறுதல் அப்படின்றது நம்மளுடைய அடிப்படை உரிமை. இது எந்த இதில் அப்படின்னா பிரிவு 21. ஓகேங்களா? அடுத்தது ஆசியாவின் டெட்ராய்டு, இது நமக்கு நல்லாவே தெரியும், சென்னை. 151 இந்திய கல்வி முறை அடிப்படையில் டேஸ் நிலைகளை கொண்டது அப்படின்னா 6 நிலைகள். ஓகேங்களா? அடுத்து 152 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது எத்தனை வருஷம் வந்து சிஎம்மாக இருந்திருக்காங்கன்னா 9 வருஷம் வந்து சிஎம்மாக இருந்திருக்காங்க. அடுத்து 153 GST இந்தியாவின் நடைமுறைக்கு வந்தது எப்போனா ஜூலை 1, 2017. இந்த ஜூலை 1 தான் வந்து GST தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். அடுத்து சடுதி மாற்ற கோதுமை வகை என்ன அப்படின்னா சார்பதி சொனாரா அப்படின்னு சொல்லுவாங்க. சடுதி மாற்ற கோதுமை வகை வந்து சார்பதி சொனாரான்னு சொல்கிறாங்க. 155 எந்த கூற்று வந்து தவறானது? சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தின சரியானது. சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் வளர்ந்தது. இதுவும் சரியானது. ஹரப்பா மற்றும் சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். இதுவும் சரி. இதில் சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றது தான் வந்து தவறானது. ஓகேங்களா? அடுத்து மத்திய அரசால் விதிக்கப்படும் வசூலிக்கப்படும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து என்னன்னா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிட்ட ஆர்டிகல்ஸ் என்னன்னா 269. ஓகேங்களா? ஆர்டிகல் 269. 157 ஃபர்ஸ்ட் ஒன் பாரிபடா, காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம். அடுத்தது இது வந்து மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் அமைந்துள்ளது. இது ரெண்டுமே வந்து சரி. அப்போ பாரிபடா அப்படின்றது ஒரு குக்கிராமம், இது வந்து காடுகளை பாதுகாக்கும் மகாராஷ்டிரா குஜராத்துடைய எல்லையில் இருக்குது. 158 இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட எந்த நகரம் அப்படின்னா ஆறாவது நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 159 எப்பொழுது ஸ்வச் பாரத் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டதுன்னா ஆகஸ்ட் 15, 2014 தான் வந்து இந்த ஸ்வச் பாரத் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது 160 பார்த்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தல் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? 54 கட்சி வந்து போட்டியிட்டாங்களா 1951. ஓகேங்களா? 161 இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை டேஸ் வழியாக செல்லும்னா மிர்சாப்பூர் வழியாக தான் வந்து போகுமா. இந்தியாவினுடைய மத்திய தீர்க்க ரேகை வந்து எது வழியாக போகுது? மிர்சாப்பூர். இந்த மிர்சாப்பூர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூபியில் இருக்குது. ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து இருக்குது. அடுத்தது 162 பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யாருன்னா நர்த்தகி நடராஜ். ஓகேங்களா? நர்த்தகி நடராஜ். அடுத்து 163 1957இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி என்ன அப்படின்னா நிலவரி, லேண்ட் டேக்ஸ். ஓகேங்களா? அடுத்தது 164 பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தது யாரு? திலகர். ஓகேங்களா? பம்பாயில் வந்து திலகர் தோற்றுவித்திருப்பாங்க. சென்னையில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது 165 பொறுத்துக, நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னா யாரை சொல்லுவோம் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் யாருன்னா Swami Dayananda Saraswati. New India யாரு? அன்னி பெசன்ட். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த பத்திரிகையை வந்து இது பண்ணியிருப்பாங்க. சூரிய ஒளி மூலம் மின்சாரம் வந்து ராமகிருஷ்ணா மடத்தில் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 366 டேஸ் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் ஊழல் தடுப்பு உடைய அடிப்படையில் தான் மத்திய கண்காணிப்பு ஆணையம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
அடுத்து 167 இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பிற நீதிபதிகள் அப்படின்னு பார்த்தோன்னாவே குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா. அடுத்து 168 நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா 74. ஓகேங்களா. நகர்பாலிகா சட்டம், இதே வந்து கிராம பாலிகா சட்டம்னா 73 வரும். அடுத்தது 169 கீழ்கண்டவற்றில் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டதா? புதுச்சேரி. அடுத்தது 170 மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோனா 543. அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறதுனா இது வந்து 51A தான். ஓகேங்களா. அடுத்தது 172 1978 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது எது அப்படின்னா சொத்துரிமையை தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. அடுத்தது தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12, 2005. ஓகேங்களா. 12th October 2005. 174 பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம், வரைவு குழு உருவாக்கப்பட்ட தேதி, மாநிலங்களவையினுடைய முதல் கூட்டத்தொடர், அப்புறம் குடியரசு தினம். குடியரசு தினம் எப்போ வரும்? இதில் அந்த ஆப்ஷனே இல்லை. ஓகேங்களா. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க. குடியரசு தினம் தெரியும் நமக்கு, 1952 ஜனவரி 26 தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. அடுத்து 175 மென்டிபதார் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா மேகாலயா இருக்குது. மேகாலயா மென்டிபதார். அடுத்து 176 முதல் மொழிவாரி மாநிலம் எதுனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொழிவாரியாக வந்து பிரிக்கப்பட்ட மாநிலங்களை எது ஃபஸ்ட்டு பிரித்தாங்கன்னா ஆந்திரா தான். அடுத்து 177 சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேந்தவர் யாருன்னா முதலாம் பராந்தகர். ஓகேங்களா. அடுத்து 178 மதுரை கொண்டானியான அழைக்கப்பட்டவர் யாருன்னா முதலாம் பராந்தகன். ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா. சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வந்து கூரைக்கு பொற்கூரை வேந்தவரும் இவர் தான், மதுரை கொண்டானும் இவர் தான். சிம்ம விஷ்ணுவோடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். சிம்ம விஷ்ணுவினுடைய மகன் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். 180 மேற்கு மத்திய ரயில்வேயினுடைய தலைமையிடம் எது அப்படின்னா ஜபல்பூர் தான். அடுத்தது 181 சிந்து கங்கோத்ரி பிரம்மபுத்திரா அதாவது பிரம்மபுத்திரால தான் வந்து மானசரோவர் ஏரி வந்து இருக்குது. ஓகேங்களா. இதுதான் சரியாக பொறுத்திருக்காங்க, மற்றது எல்லாமே வந்து தப்பு. அடுத்து 182 பின்வரும் புரோகரியேட் செல்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானது. தெளிவான உட்கரு கிடையாது, இது சரியானது. நியூக்ளியோலஸ் காணப்படுகிறது, தப்பு. மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ் செல் பிரிதல் நடைபெறுகிறது, இதுவும் தப்பு. சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகள் வந்து கிடையாது. ஸோ 1 4 தான் சரி. ஓகேங்களா. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்தது 183 பின்வரும் கூற்று சுவாச ஈவு. ஓகேங்களா. சுவாச வீதம் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடோடைய அளவும் பயன்படுத்தப்படுற CO2 உடைய அளவும் தான் வந்து சுவாச வீதம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் சரி. அடுத்து 184 ஒரு மின் வேதிக்கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை என்ன அப்படின்னா ஆக்சிஜன் ஒடுக்கம். மின் வேதிக்கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை வந்து ஆக்சிஜன் ஒடுக்கம். அடுத்து 185 பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா டைக்ளோரோ டைஃபினல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன், இதான் வந்து பொதுவாக பயன்படுத்துகிறாங்க. 186 லெட்டுனா என்ன? அடுத்து ஆன்டிமனினா என்ன, டின்னா என்ன, பொட்டாசியம், அதனுடைய லத்தீன் பெயர்களோடு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லெட் அப்படின்றது பிளம்பம், அடுத்து ஆன்டிமனி வந்து ஸ்பிடியம், அடுத்து டின் வந்து ஸ்டேனம், பொட்டாசியம் வந்து கேலியம். ஓகேங்களா? அடுத்தது 187 2 மீட்டர் குவிய தொலைவுடைய குவி லென்ஸின் திறன் எவ்வளோ அப்படின்னா -0.5 டயாப்டரா. 2 மீட்டர் குவிய தொலைவினுடைய குழி லென்ஸினுடைய திறன் வந்து -0.5 டயாப்டர். அடுத்து ஒரு குறிப்பிட்ட வாரத்தில் நகரத்தின் அதிகபட்ச வெப்பநிலை வந்து இது. ஓகேங்களா? இந்த வாரத்தின் சராசரி வெப்பநிலை அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி 1 2 3 4 5 6 7 7ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய சராசரி கிடைக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து மேக்ஸு. ஸோ மேக்ஸ் எல்லாமே ஒன்றா பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? இதில் நம்ம 75 கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். 25 வந்து மேக்ஸ் தனியாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu tnpsc subscribe பண்ணுங்கள். Thank you.